ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். என்னடா இவங்க ரோஸெல்லாம் கையில் வச்சுட்டு இருக்காங்கன்னு பார்க்குறீங்களா? ரோஸ் தெரியறதா? நான் வந்து சேனல் ஆரம்பித்து ஒரு வருஷம் ஆறுதுங்க. 18/6/2023 ஆரம்பித்தேன். இன்றைக்கி வந்து 18/6/2024 இல்லையா? ஒரு வருஷம் ஆறுதுங்க நான் சேனல் ஆரம்பித்து. எனக்கு வந்து இது வரைக்கும் 676 சப்ஸ்கிரைபர் வந்திருக்கீங்க. அது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அதை உங்கள்கிட்ட சொல்லி ரொம்ப எனக்கு உங்களையும் சந்தோஷப்படுத்தணும் அப்படிங்கிறதுல தான் நான் இன்றைக்கி ஒரு முடிவோடு மாடிக்கு வந்திருக்கேன். பாருங்கள், ரோஸ் பாருங்கள், நம்மளை பற்றி சிரிக்கிறாங்க. இந்த ரோஸையும் கையில் வச்சுட்டு உங்கள்கிட்ட பேசணும். இந்த தொட்டி பார்த்தீங்களா, இது வந்து நான் பெங்களூர்லேருந்து வாங்கிட்டு வந்தேன். நான் இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னா, நீங்கள் வந்து எல்லோரும் எனக்கு உறவாக கிடைச்ச நாள் இல்லையா, அதுக்காக நான் என்ன செய்ய போகிறேன், கீழே போய் வடை பாயசத்தோட சமையல் இன்றைக்கி. ஆமாம், அதையெல்லாம் மத்தியானம் நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். நான் கீழே போய் வடை பாயசத்தோடு சமைக்க போகிறேன். நீங்கள் எல்லாம் உறவாக எனக்கு கிடைச்சது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் அதுக்காக இன்றைக்கி என்ன செஞ்சேன், காலம்பரையே குளிச்சுட்டு மாடிக்கு வந்தாச்சு, தோட்டத்துக்கு வந்தாச்சு. பாருங்கள், பார்த்தீங்களா, செம்பருத்தியெல்லாம் எப்படி சிரிச்சுட்டு இருக்காங்க. என்னோடய தோட்டத்துக்கு நான் வந்தாச்சு. இன்றைக்கி உங்கள்கிட்ட பேசுறதுக்காக தான் நான் மாடி ஏறி வந்தேன். சீக்கிரம் குளிச்சுட்டு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. நீங்கள்லாம் எனக்கு வந்து உறவாக கிடச்சது ரொம்ப எனக்கு சந்தோஷமாக இருக்குது. நான் வந்து ஒவ்வொரு வீடியோஸும் போடுறேன், என்ஜாய் பண்ணி நீங்கள் பார்க்குறீங்க. அதில் கிடைக்கிற சந்தோஷமே தனி தான். ஏன்னா நம்ம வந்து இப்போது வீட்டில் வந்து சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கினா என்னங்க கிடைக்கும் சொல்லுங்கள். இந்த மாடி தோட்டத்தில் வந்து இந்த பூக்களோடு நம்ம ரசித்து ஒவ்வொரு செடியும் தண்ணி விட்டு நம்ம வளர்த்து அந்த பூக்களை நம்ம பார்க்கும்போது அதில் இருக்கிற சந்தோஷமே தனி தானே சொல்லுங்கள். நீங்களும் அதே மாதிரி மாடி தோட்டம்லாம் வச்சுருக்கீங்க, எல்லோரும் கமெண்ட் போடுறீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னும் எனக்கு மென்மேலும் சப்ஸ்கிரைபர் வரணும். அதெல்லாம் என்னோடய சேனல்லாம் எல்லாருக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் போடுங்க. நீங்கள் கமெண்ட் போடுறத பார்த்தா நான் சந்தோஷப்படுவேன். எனக்கு இதெல்லாம் சொல்கிறது ரொம்ப உங்கள்கிட்ட பெருமையாக இருக்குது. ரொம்ப எனக்கு சேனல் ஆரம்பித்து இன்றைக்கி ஒரு வருஷம் ஆகுதுங்க. ஆமாம், எங்கள் அக்கா பொண்ணு இருக்கா இல்லையா, அவள் தான் எனக்கு ஆரம்பித்து கொடுத்தா. நான் வந்து போன வருஷம் இதே டைமில் 18/6/2023 நான் வந்து அவங்க வீட்டுக்கு போயிருந்தப்போ, பூர்ணி எனக்கு நீ சேனல் ஆரம்பிக்கணும், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள்லாம் இல்லைன்னா உறவுகள் கிடச்சிருப்பீங்களா சொல்லுங்கள்? நீங்கள் கிடச்சிருப்பீங்களா எனக்கு? இல்லையா? எனக்கு ரொம்ப அதில் ஆனந்த கண்ணீர் வருது. நீங்கள்லாம் வந்து எனக்கு உறவுகளாக கிடச்சது நான் செஞ்ச பாக்கியம் தான் சொல்லணும். இன்றைக்கி சேனல் ஆரம்பித்து ஒரு வருஷம் நான் கீழே போய் சந்தோஷமாக வடை பாயசத்தோடு சமைக்கலாங்கிற முடிவில் இருக்கேன். இவங்களை கீழே வச்சிருவோம். அப்பா, ரொம்ப எனக்கு சந்தோஷமாக இருக்குங்க. ஆமாம், இப்படிலாம் நீங்கள் ஃப்ரெண்ட்ஸாக கிடைக்கிறதுக்கு நான் வந்து போன ஜென்மத்தில் புண்ணியம் பண்ணியிருக்கணும். ஜெயாஸ் கார்டன் எல்லாம் நிறைய பேர் எனக்கு என்னை ஊக்கப்படுத்துறது. குபேர மலர், சாரிம்மா, குபேர மலர் எல்லோரும் நிறைய எனக்கு இது மூலம் ஃப்ரெண்ட்ஸ் கிடச்சிருக்காங்க. என்னோடய பக்கத்தில் இருக்கிறவங்க, எங்கள் தெருவில் இருக்கிறவங்க எல்லோரும் என்னை உற்சாகப்படுத்துவாங்க. மீனா இன்றைக்கி நீ இந்த சேனல் ரொம்ப நல்லா இருக்குது, எனக்கு சொல்ல வார்த்தைகளே வரல.
ஏன்னா என்னோடய கணவர் ஆரம்பித்த தோட்டங்க இது. நான் அவர் நினைவாக தான் ஒவ்வொரு செடியும் வளர்த்துன்னு இருக்கேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்ஜாய் பண்ணி நீங்கள் பார்க்குறீங்க, எனக்கு அதில் ரொம்ப எனக்கு சந்தோஷம். நீங்கள் கமெண்ட் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி நன்றி, வணக்கம். இதோட நான் வைக்கிறேன். கீழே போய் வடை பாயசத்தோடு சமைச்சு என்னோடய வாழை இலை தோட்டத்தில் இருக்கு பாருங்கள். இந்த பாருங்கள் என்னோடய தோட்டத்து வாழை இலை. இந்த இலையில வந்து நான் பரிமாறி உங்களுக்கு மத்தியானம் வீடியோ போடுறேன். நீங்கள் என்ஜாய் பண்ணுங்கள். ரொம்ப எனக்கு சந்தோஷமாக இருக்குது உங்கள்கிட்ட பேசினது. இந்த இதோட நேற்றுக்கு எங்கள் ஊரில் மழை வந்துருச்சுங்க. நேற்றுக்கு எங்கள் ஊரில் மழை, சாயங்காலம் மழை வந்துடுது. எனக்கு இன்றைக்கும் காலையில் கொஞ்சம் தூறல் போட்டது. ஏன்னா சேனல் ஆரம்பிச்சு ஒரு வருஷத்தில் தூறல் போட்டிருக்கு பாருங்களேன். அதுவே நமக்கு ரொம்ப சந்தோஷம். தக்காளி பாருங்கள் பூத்துருக்கு பாருங்க. ரொம்ப எனக்கு சந்தோஷம். ஆனால் நம்ம மாடி தோட்டத்தில் பிள்ளையார் வச்சோம், கிருஷ்ணர் வச்சோம், எல்லாரையும் வச்சோம். நீங்கள் எல்லாம் நிறைய என்னோடய சேனலில் இருக்குது. புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குறவங்க பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். என்னோடய சேனல் நீங்கள் பார்த்து எல்லாம் என்ஜாய் பண்ணுவீங்க. ரொம்ப எனக்கு சந்தோஷமாக இருக்குது. நன்றியுடன் மீனா. நன்றி, வணக்கம்.